Chellakutties எல்லாருக்கும் குட் மார்னிங். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தில் பெய்து வரும் அதி கனமழை. ஸோ தமிழ்நாட்டே பார்த்தீங்கன்னா புரட்டி போடும் இந்த அதி கனமழை காரணமாக ஸோ இன்று இருபத்தி ஆறு மாவட்ட பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது கொடுக்க போறாங்க. தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறையானது கொடுத்துருக்காங்க அண்ட் எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுக்க போறாங்க, அதுதான் நம்ம இந்த வீடியோல ஷார்ட் அண்ட் பிரீஃபா பார்க்க போறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம போற வீடியோஸ் தான் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல பெல் ஆல் நினைச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த டைமிங்ல கரெக்டா உண்மையை சொல்லுங்க. இந்த டைமிங்ல உங்க ஏரியாவில் ரெயின் ஆனது எப்படி இருக்கு? நார்மலா இருக்கா, ஹெவியா இருக்கா, இல்ல கிளவுடியா இருக்கா, இல்ல ரெயின் பிளஸ் தண்டரா இருக்கா என்னன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தற்போது வரை பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் சும்மா வெளுத்து வாங்குது சொல்லலாம். ஸோ வெளியே வர முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா மழையானது இருக்கு. ஸோ யாருமே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே போக முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா மழையானது வந்து இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் ஸோ எல்லா மாவட்டங்களுமே பார்த்தீங்கன்னா மழையானது புரட்டி போடு சொல்லலாம். ஓகேவா? ஓகே, தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்களுடைய மழை கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group கொடுத்துருக்கேன். நீங்க எந்த ஸ்டாண்டர்ட் படித்தாலும் சரி, நீங்க டுவெல்த்து படித்தாலும் சரி, டென்த்து படித்தாலும் சரி, ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை rain update, leave update, exam update, so எல்லாமே உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு வரும் செல்லக்குட்டி. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, தற்போது வரை இந்த மாவட்ட நிலைமை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஸோ தூத்துக்குடி அண்ட் விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்று பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, நெல்லை. ஸோ இந்த மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. என்னப்பா அவ்வளோதானா அப்படின்னு கேட்டா கேட்டீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க, இன்னும் நிறையவே இருக்கு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலான்றதை கூட நம்ம எட்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்ட விடுமுறை கொடுக்க போறாங்க. அந்த மாவட்டம் என்ன சொல்றேன் நோட் பண்ணிக்கோங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை, கன்னியாகுமரி, திருவாரூர், சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தேனி, தஞ்சை, புதுக்கோட்டை, நாகை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், நாமக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி அண்டு கோவை. ஸோ இந்த மாவட்டங்கள் எல்லாமே நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ உங்க டிஸ்ட்ரிக்ட்ல மழையானது எப்படி வெளுத்து வாங்குதுன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ச்சியா நம்ம அப்டேட்ஸ்லேயே லைன்லேயே இருக்கேன், உங்களுக்காக வீடியோ போஸ்ட் பண்றேன். வாட்ஸ்அப் Group ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அப்டேட் வைக்கலாம். எந்த டிஸ்ட்ரிக்ட் லீவ் கொடுத்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு வீடியோஸ் வரும். ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், அடுத்து ஒரு முக்கியமான ஸ்வீட்டான மகிழ்ச்சியான சந்திக்கலாம். Thank you.